மறுபடியும் முதல்ல இருந்தா கோபியை பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த ஈஸ்வரி பின்னாடியே வரப்போற ராதிகா. இந்த மாதிரி இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் மனசாட்சியே இல்லாமல் ஓவரா ஆடுற ஈஸ்வரி தான் நினைச்சதை சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ராதிகாவை நோகடிச்சு கோபியோட மனசை மாற்றி பாக்கியாவோட வீட்டுக்கு கோபியை கூட்டிட்டு வந்துடுறாங்க. இதை எப்படி தடுக்கிறதுன்னு தெரியாம பாக்கியா வேடிக்கை பார்க்குறாங்க. என்ன நடக்குதுன்னு புரியாத ஒரு குழப்பத்தில் பார்த்தீங்கன்னா ராதிகா இருக்கிறாங்க. உடனே பாக்கியாவை பார்த்து, உங்களுக்கு இப்போ சந்தோஷமா, நீங்கள் நினச்சபடி கோபி உங்களோட வீட்டுக்கு வரப்போறாரு, உங்கள் மனசில் கோபி உங்கள் வீட்டுக்கு வரணுங்கிற நினைப்பு இருக்குது, அதுதான் இப்போ செஞ்சு காட்டியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பாக்கியா கிட்ட கோவமாக ராதிகா பேசிட்டாங்க. அதுக்கு பாக்கியா, அவர் வர்றதுனால எனக்கு என்ன சந்தோஷம், எல்லாமே என்னோட கையை மீறி போய்கிட்டு இருக்குது, எனக்கே என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வேற தேவையில்லாமல் பேசி என்ன இன்னும் நோகடிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாக்கியா கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா கோபியை கூட்டிட்டு வந்த ஈஸ்வரி இனியா அண்ட் செழியன் வாசல்ல நின்று ஜெனியா ஆரத்தி எடுக்க சொல்கிறாங்க. அதுக்கு ஜெனி எனக்கு ஆரத்திலாம் எடுக்க தெரியாது அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டு உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா செல்வியும் எடுக்க மனசு இல்லாமல் புலம்புன நிலையில ஈஸ்வரி யாரும் ஒன்றும் பண்ண வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உள்ளே போயிட்டு ஆரத்தி தட்டை கரைச்சிட்டு வந்து கோபியை உள்ளே கூட்டிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா வீட்டுக்கு வந்ததும் கோபிக்கு உப்பு சப்பு இல்லாத உப்பு காரம் இல்லாத சாப்பாடு சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ஆர்டர் போடுறாங்க. அதுக்கு பாக்கியா இன்னும் என்னவெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்டயும் உங்கள் மகன்கிட்டையும் கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்ன பாக்கியா இப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி கேட்ட நிலையில, உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் உங்கள் பையனை பார்த்துக்கோங்க, என்ன இது பண்ணு அது பண்ணு அப்படிங்கிற மாதிரி வேலை வாங்குறதும் கூடாது, வீட்டுக்கு நடுவில் வந்து குடும்ப விஷயத்தில் பஞ்சாயத்து பண்ணு மூக்க நுழைக்கவும் கூடாது, இந்த மாதிரியா ஒரு சில கண்டிஷன்ஸையும் போட்டுட்டாங்க. ஆனாலும் எதுக்கும் அசராத ஈஸ்வரி என் பையனுக்கு தேவையானதை நானே சமைச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. கோபியை கூட்டிட்டு ராதிகா வீட்டுக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ராதிகாவோட அம்மா பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்த ராதிகா கோபி என்னோட வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, அவங்க அம்மா கூப்பிட்டதும் பாக்கியாவோட வீட்டுக்கு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கவலைப்பட்டு சொல்றாரு. உடனே இதை இப்படியே விட்டுடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பாக்கியாவோட வீட்டில் சண்டை போடுறதுக்காக ராதிகாவோட அம்மா கிளம்பிட்டாங்க. அதோட சோகமாக இருக்கிற ராதிகாவை பார்த்து மயு டேடி வீட்டுக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆசையாக இருந்தேன், இனி வரமாட்டாரா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீ என்னோட எப்பயும் கடைசி வரை இருப்பதானே அப்படிங்கிற மாதிரி ராதிகா தன்னுடைய மகள் மயுவை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு மயு நான் இருப்பேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ராதிகாவை ஆறுதல் படுத்துறாங்க. அடுத்ததா பாக்கியா கிட்ட ராதிகாவோட அம்மா சண்டை போடுறாங்க. ஆனால் பாக்கியா எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்கள் எது வேணும்னாலும் எங்கள் அத்தை கிட்ட போய் கேட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் எவ்வளோ போட்டும் திருந்தாத கோபி இப்போ கூட எடுத்த முடிவு தவறாக தான் இருக்குது. இந்த ஈஸ்வரியும் திருந்துறதாவே தெரியல. கடைசியில் ராதிகாவும் வர வழி இல்லாமல் பாக்கியாவோட வீட்டுக்கு பெட்டி படுக்கை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து தங்க போகிறாங்க. மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிறதுக்கு ஏற்ப பாக்கியாவோட வீட்டில் இருந்துக்கிட்டே இனி எல்லா பிரச்சனைகளையுமே பண்ண போகிறாங்க. ஸோ எனிவே இந்த Bakkiyalakshmi serial இதோட முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. பட் இன்னும் எத்தனை வருடங்கள் இதை எடுக்க போகிறாங்களோ தெரியல. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.